Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சண்முகம் மாட்டுக்கும் வெளியூர் போகலான்னு சொல்லிட்டு ஊட்டிக்கு வந்து பயணம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இளநீ கடையில் நின்று இளநீ வந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு 2 இளநீ வாங்குறாங்க. சண்முகத்துக்கு ஒன்று, நம்ம பரணிக்கு ஒன்று. அப்பன்னு பார்த்து ஒரு சாமியார் போல் ஒருத்தர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. சண்முகத்துக்கு வழி விடாமல் நீ பின்னாடி வந்த பாதையிலேயே போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நான் அந்த பாதையில் வழியாக தான் வந்தேன், திருப்பி நான் அந்த பாதையிலேயே போகணுமா, வழிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க பேச்சை அலட்சியப்படுத்திட்டு அப்படியே என்னடா அந்த சாமியார் என்னடா உன்னை திருப்பி என்னமோ வந்து சொன்னார். இல்லைம்மா வந்த பாதையிலேயே போக சொல்கிறாங்க, நம்மளே வந்து இன்றைக்கி தான் வெளியில் வரணும்னு சொல்லி தோணியிருக்கு, அதுவும் ஒரு சின்னதாக ட்ரிப்பு, அப்பன்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எசக்கிக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு நம்ம செல்லக்கனி வீட்டில் எங்கேயும் வரலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஊருக்கு வேற அண்ணன் போயிருக்காரு, அண்ணன் காலையிலே போயிட்டாங்க, கனி இப்போ தான் வந்து கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்? திருப்பியும் செல்லக்கனிக்கும் சண்முகத்துக்கும் சம்மந்தமே இருக்காது, 2 பேர் போன டைமிங்கும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் அண்ணன் கூட்டிகிட்டு போக வாய்ப்பே இல்லை. இதுக்கு பின்னாடி யார் காரணம் இருப்பாங்கன்னு தெரியலையே, அச்சச்சோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக இருக்கிறப்ப அறிவழகன் சூப்பரான ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நீ செல்லக்கனியோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிமா அப்படின்னு சொன்னோன்னா ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. தெரியாது தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரத்னா ஒரு சூப்பரான ஹிண்ட் வந்து கிடச்சிருக்கு. என்னது, நம்மக்கிட்ட இந்த ஒரு பொண்ணு வந்து கொடுத்தா தெரியுமா செல்லக்கனியோட பேகை, அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெள்ள தெளிவாக தெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு தானே நம்மக்கிட்ட வந்து கனி ஊட்டிக்கு போயிட்டாங்கிற மாதிரி சொன்னாங்க. யார் அப்படியே அழைச்சிட்டு போயிருப்பா அப்படி ஒன்றும் புரியலையே, அந்த பொண்ணுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவர் சொல்கிறதான் கரெக்டு, அவருக்கே கால் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா அந்த பொண்ணுக்கு வந்து யோசிக்கிறாங்க, இந்த பேர் இங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆ இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் அவங்களோட டீச்சர் பேசுகிறேன், எனக்கு அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும். என்ன டீச்சர் எதுவும் தப்பு பண்ணிட்டாலா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனில் வந்து இது மாதிரி கனி பேக் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தல. ஆமாம் நான் தான் கொடுத்தேன், அதுக்கு என்ன மிஸ் இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே என்ன நடந்துச்சுன்னு திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப உடனே ஃபோன் வந்து கட் ஆகிடுது. உடனே வேக வேகமாக வந்து அறிவழகனும் நம்ம ரத்னாவும் அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதே கட் ஆகிடுச்சு. இல்லை தெரிஞ்சுக்கணும் தான், ஏன்னா எங்கள் தங்கச்சி இன்னமும் வீட்டுக்கு வரல, அதுக்காக தான் சொன்னோன்னே 4-5 பேர் வந்தாங்க, அவங்க பார்க்குறதுக்கு எப்படி இருந்தாங்க, தாடியெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனியை சண்முகம் கூட்டிகிட்டு வர சொன்னார்னு சொல்லி 4-5 பேர் வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னோன்னே இதையே எங்கள்கிட்ட இருந்து இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்ககிட்ட யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்கங்கிற மாதிரி கனியோட ஃப்ரெண்ட் வந்து சொன்னோன்னே, அப்போனா இது எல்லாம் திட்டமிட்டு செஞ்ச சதி தான், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியலையே, அண்ணன் வேற இப்போ ஊரில் இல்லையே, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொன்னோன்னே, இப்போயே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னாச்சு? ஆமாம், சண்முகம் இல்லாத நேரம் பார்த்து கனியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது, சண்முகத்துக்கு கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சண்முகத்துக்கு ஃபோன் அடித்தாலும் எடுக்கிற மாதிரியே தெரில. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து பக்காவாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய மேப் இருக்குது, இந்த மேப்லேருந்து எவ்வளோ தூரம் வந்து போயிருப்பாங்க என்னன்னு தெரியலையே, காலையில் வந்து நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தாலும் ஈஸியாக வந்து மடக்கி பிடிச்சிருக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட வந்து 4-5 மணி நேரம் கழித்து தான் நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது என்ன நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வேக வேகமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள உங்களாலே கண்டுபிடிக்க முடியலையா? முதல்ல அந்த கனியை எந்த வண்டியில் கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ள இந்த வண்டியை வச்சு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அதாவது ஆட்டோவாக இருந்தால் லோக்கலாக தான் இருக்கும், இதுவே வண்டி காராக இருந்தால் அடுத்தடுத்தது வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு திருப்பி ஃபோன் அடிக்கிறாங்க. எந்த வண்டியில் போனாங்கன்னு தெரியுமா? எனக்கு வெளியில் எதுவும் சத்தம் வந்து ஆட்டோ போன மாதிரி தான் சத்தம் வந்து கேட்டுச்சு, ஆனால் ஆட்டோவில் தான் போனாங்களான்னு எனக்கு சரியாக வந்து தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆட்டோ போன மாதிரி தானே சத்தம் கேட்டுச்சு. ஆமாம் ஆமாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, செல்லக்கனி ஆட்டோவில் தான் போனா அப்படின்னு சொன்னேன். அப்போனா நிச்சயம் இங்கே தான் லோக்கலில் எங்கேயாவது ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து இருப்பாங்க, அது மட்டும் தெரியுது. கனி படிக்கிற இடத்துலேருந்து 10 கிலோமீட்டர் வந்து கிழக்கால மேற்கால வடக்கால தெற்கால இந்த 4 சைடு வந்து பார்த்துட்டா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாமாமா, நான் கூட வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன், பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, சரி இதுக்கு நான் உனக்கு ஒரு 10 பேர் கொண்ட ஒரு டீமை வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், அவங்க உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ட்ரோல் ரூமுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இருப்பினும் எந்த வேலையும் கரெக்டாக வந்து நடக்க மாட்டேங்குது. ஏன்னா யார் கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும் தானே உண்டு அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்டு தாமதிக்க வேணாம். அப்பயே வந்து அம்மா வந்து சொன்னா, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கெல்லாம் போவேணாம், அண்ணன் கூட ஊட்டிக்கே போயிடு ஊட்டிக்கே போயிடுன்னு செல்லக்கனி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்போனா உண்மையிலேயே அம்மா தான் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம தான் வந்து இந்த விஷயத்த வந்து துச்சமாக வந்து நினச்சிட்டோம், கடைசியில் பாரு செல்லக்கனியே இப்போ இங்கே இல்லை, எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, அத்தனை வாட்டி வந்து படித்து படித்து சொன்னாலே நம்ம தான் வந்து கேட்காம விட்டுட்டோமே, சண்முகத்துக்கு கால் அடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கும் கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு திடீர்னு இவங்க ஃபோன் பண்ணுறாங்க? அண்ணா ஊரில் ஒரு பிரச்சனையாயிடுச்சுண்ணே. என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கனியே காணும். என்னது கனியை காணுமா?
என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க. என்கிட்ட எதுவும் மறைக்காமல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனி காலையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தானே, நாங்கள் தான் எதுவும் சொல்ல வேணாம்னு நினச்சி விட்டுட்டோம், அவள் பொய் சொல்கிறான்னு நினச்சிட்டு. ஆனால் கடைசியில் அவள் சொன்னதெல்லாம் உண்மையாயிடுச்சு. நாங்களும் எல்லா இடத்துலையும் வந்து தேடிட்டோம். என்ன நடந்துச்சு அதை முதல்ல சொல்லுங்கள். நீ முன்னாடியே வந்து கிளம்பி போயிட்டல்லண்ணே ஊட்டிக்கு, ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டு கரெக்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணன் உங்களை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, உன்னையும் ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு 4-5 பேர் கனியை கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே, யாருக்கு இவ்வளோ தில்லு இருக்குது, அதுவும் இந்த சண்முகத்தோட தங்கச்சியா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சண்முகம் வண்டியை வந்து திருப்ப சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சுடா, நம்ம அர்ஜென்ட்டாக வந்து ஊட்டிக்கு போகணும்ல, இப்போ என்ன தெரியுமா ஆச்சு வீட்டில் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னடா கனியை காணுமா, இப்போதைக்கு நம்ம அங்கே போகணுன்னு கூட அவசியம் இல்லை, இப்போது நம்ம கனியை தான் கண்டுபிடிக்கணும், வாடா வண்டியை திருப்படான்னு சொல்லிட்டு Shanmugam bharani யும் வந்து வண்டியை திருப்பிட்டு அப்படியே வந்து ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் அந்த சாமியாரும் வந்து சொன்னாரா, அவர் சொல்கிற பேச்சு நான் கேட்காம விட்டுட்டேனே, ச்சே, எங்கள் அண்ணன்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லியிருந்தா, முத்துப்பாண்டி மாமா கிட்ட வந்து சொல்லியிருந்தா இங்கே ஆட்டத்தையே வந்து வேற மாதிரி ஆக்கியிருப்பாங்க. நான் இருக்கிற இடத்த மட்டும் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னொரு நான் காணும்னு அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் இப்போ எங்கே இருக்கேன்னு கண்டிப்பாக தெரியணுமே. என் ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருப்பாளோ நான் ஆட்டோவில் தான் போனேன்னு, அவளுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக சுற்று வட்டாரத்தில் தான் தேடுறதுக்கு அதிகபட்சம் முயற்சி வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல என் மாமா யார் தெரியுமா, மிகப்பெரிய போலீஸு, எங்கள் அக்காவும் போலீஸு, பார்த்துக்கோங்க அப்படின்னு அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி வந்து பேசுகிறாங்க. அப்படியாம்மா, நான் யார் தெரியுமா, அதுக்கும் மேலே பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னால் உங்கள் அக்காவையும் உங்கள் மாமாவையும் சேர்த்தே வந்து சமாளிக்க முடியும், சாப்பிட்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. செல்லக்கனி, என்னது இவ்வளோ நேரம் வந்து பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், எங்கள் அண்ணன் மாமா எல்லாரும் வரப்போகிறாங்க, எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய மாசுன்னு தெரியாதுல்ல உனக்கு, தெரிஞ்சுப்ப தெரிஞ்சுப்ப, நீ சுற்றி இருக்கிற ஆள் எல்லாரும் வசமாக எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சிக்கிட்டீங்க, நான் எதுக்கு பயப்படணும், எங்கள் அண்ணன் பார்த்தா நீ பயந்தது இல்லைல்ல, நீ பெரிய ஆளுன்னு சொல்கிறல்ல, உங்கள் அண்ணனை விட 10 மடங்கு நான் பெரிய ஆள். அப்படியா, அதையும் தான் பார்க்கலாம், எங்கள் அண்ணன் கையால் நீ என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கெஞ்சி வரல, அப்புறம் தெரியும்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு திமிரா வந்து பேசுகிறானா சண்முகம் யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.